வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை இருபத்தி நான்கு. தலைப்பு: உயிர் உணர்வு. உணர்ச்சிவயம் இல்லாத எண்ணங்களால் மனதின் இயக்க அலைநீளம் குறைகிறது. அதன் விளைவாக உயிரின் அதிர்வு வேகம் குறைகிறது. உடல் செல்களெல்லாம் நல்ல ஒழுங்குக்கு வருகின்றன. நமது தவறு நமக்கே புலனாகிறது, திருத்தவும் முடிகிறது. நாமே தேடிக்கொண்ட அவசியமில்லாத பழக்கங்களிலிருந்து விடுபடவும் முடிகிறது. யோகத்தால் மனம் லயப்பட்ட பின்னரே இது நேர்கிறது. இந்த வல்லமை மனதுக்கு கிட்டிய பின்னர் மனிதர்கள் ஒவ்வொருவர் இடையில் உள்ள உறவும் சீர்படுகிறது. உயிரை பற்றிய உணர்வு மறந்துள்ள நிலையை பொருள் உணர்வு என்கிறோம். அதாவது மெட்டீரியல் கான்ஷியஸ்னஸ். உயிரை பற்றிய தெளிவான அறிவும் அந்த விளக்கத்தை மறவாத நிலையும் உயிர் உணர்வு அல்லது மெய்யுணர்வு அல்லது மெய்ப்பொருள் உணர்வு எனப்படும். இதனை ஆங்கிலத்தில் ஸ்பிரிச்சுவல் கான்ஷியஸ்னஸ் என்பார்கள். உயிர் உணர்வோடு செய்யப்படும் எச்செயலும் சிறக்கும், விளைவும் சிறக்கும். உயிர் உணர்வு பெறுவதற்காகவே எடுத்தது இந்த பிறவி. அந்த உயிர் உணர்வின்படி மறவாது வாழ வேண்டும். அதுவே ஆன்மீக வாழ்வு. ஒவ்வொருவரும் இப்படி வாழ்வோமேயானால் உலகத்திலே அமைதி நிலவும். உண்மையில் இயற்கையில் ஒரு கோளாறும் இல்லை. பொருள் உணர்வோடு மனிதர்கள் செயல்படுவதனாலேயே வறுமையும் துன்பமும் தோன்றின, நிலவுகின்றன, வளர்கின்றன. இன்று உலகத்தில் இல்லாதது ஒன்றே ஒன்றுதான். அது மனிதனை மனிதன் மதித்து புரிந்து கொண்டு ஒத்து உதவி வாழும் உணர்வை தரும் உயிர் உணர்வு. அதனாலேயே குழப்பங்கள், பஞ்சம் இன்று மேலிட்டு இருக்கின்றன.
உலகத்தில் பாதுகாப்புக்காக உற்பத்தி செய்யப்படும் தளவாடங்களை நிறுத்தி ஆக்கப்பூர்வமான உற்பத்தியாக மாற்றினால் வாழ்க்கை தேவை பொருட்கள் இரண்டு பங்காக உயரும். காலவெள்ளம் நம்மை அடித்துச் செல்கிறது. நாமும் இந்த வெள்ளத்தின் மத்தியில்தான் வாழ்கிறோம். வாழும் காலத்தில் செய்யும் எந்த செயலும் உயிரறிவு பெற்றாலன்றி சிறக்காது. விஞ்ஞானத்தின் மூலம் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி வெற்றி பெற வேண்டுமானால் ஆன்மீகம் தழைக்க வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.